வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pandiyan stores serial new promo என்னென்னு பார்க்கலாம். எல்லாரும் கல்யாணத்துக்காக ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. அப்படி இருக்கும் போது அப்போது பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, எல்லாரும் இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, எங்கே அரசியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, ரூமில் தான் இருப்பான், டயர்டாக படுத்துட்டு இருப்பான், அதனால தான் வேணாம் அப்படின்னு ரெஸ்ட் எடுக்கட்டும்னு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்கிறாங்க. ரெஸ்ட் எடுத்ததெல்லாம் போதும், அவளை ரெடி ஆக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. சரி ராஜி மீனா ரெண்டு பேரும் போயிட்டு அரசியாக கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போகிறாங்க. போனதுக்கு அப்புறமா பார்த்தோம்னா அப்போது சுகன்யா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அரசி கண்டிப்பாக ரூமில் இருக்க மாட்டாளே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு ரூம் எல்லாம் தேடுறாங்க. மீனாவும் அப்போது மீனாவும் பார்க்குறாங்க, ராஜியும் பார்க்குறாங்க, எங்குமே இருக்கிறதில்ல. பார்த்தோன்னே ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அப்போது கோமதி வந்து கேட்குறாங்க, ஆமாம் எங்கே அவ இன்னும் அரசி வெளியே வரல? இல்லாத அரசி எங்கே போனான்னு தெரியல, நாங்களும் எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. நீங்கள் எதுக்காக டென்ஷன் ஆகுறீங்க, எங்கேயாச்சும் இருப்பான், நல்லா எல்லா இடத்துலையும் தேடிப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னுட்டு எல்லா இடத்துலையும் திரும்பவும் தேடி பார்க்குறாங்க. எல்லாருமே தேடுறாங்க. அப்போது அரசி அங்கே இருக்கிறது இல்லை. அப்போது உடனே அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கே யோசிக்கிறாங்க, நாங்கள் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? அப்போது அந்த குமரனும் உங்கள் பொண்ணும் லவ் பண்ணதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது, நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. சுகன்யா வந்து ரொம்பவே டென்ஷனாக வராங்க. உடனே கதிர் எல்லாருமே சொல்கிறாங்க, இதுக்கு காரணம் அந்த குமரனை தான் இருக்கும், அவனை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நான் இப்போவே அவனை போயிட்டு பயங்கரமாக பிரச்சனை பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க. கதிர் வந்து யாரும் எதுவும் பண்ணாதீங்க, அமைதியாக இருங்க, நான் போய் குமரன் இருக்கானா இல்லையான்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரெமோ முடி.